இந்த மனுஸ்மிருதியை பத்தி பேசணும். மனுஸ்மிருதி இன்னைக்கு பரவலா கிடைக்கக்கூடியது வந்து நம்ம வெள்ளைக்கார துரை ஒருத்தர் மேனிப்புலேட் பண்ண மனுஸ்மிருதின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதோட ஒரிஜினல் அது எவ்வளவு தூரத்துக்கு தெரியும்னு தெரியல.
பொதுவா நம்ம நாட்டுல பாடபேதம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, இடைச்செருகல்னு ஒண்ணு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சில சிக்கல்கள் இருந்தாலும் பரம்பரையாக நிறைய விஷயங்களை நம்ம காப்பாத்தி வந்திருக்கிறோம் அப்படிங்கிறதுனால அதுவும் இருக்கு. பொதுவா ஆதிசங்கரர் பாஷ்யம் பாத்தீங்க அப்படின்னா அவரு கீதைக்கு விளக்கம் எழுதும் போது அல்லது பொதுவாகவே எந்த பாஷ்யம் எழுதும் போது மகாபாரதம் கோட் பண்ணுவாரு, மனுஸ்மிருதி கோட் பண்ணுவாரு, ரொம்ப அதிகமா உபனிஷத்தை கோட் பண்ணுவார். விதிவிலக்காக மட்டும்தான் புராணங்கள் கோட் பண்ணுவார். இது ஆதிசங்கருடைய ஒரு ஸ்டைல். அவர் காலத்துல புராணங்கள் இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியுமாங்கிறது கேள்விக்குறி. ராமாயணத்துல அவர் பொதுவா கோட் பண்ணல, அதனால அவர் காலத்துல ராமாயணமே இல்லைன்னு எல்லாம் சொன்னா ரொம்ப அதிக பிரசங்கித்தனமா இருக்கும். என்னமோ அவரு கீதை மகாபாரதத்தினுடைய அங்கம்ங்கிறதுனால மகாபாரதத்தை அதிகம் கோட் பண்ணிருக்கலாம். மனுஸ்மிருதியை கோட் பண்றாரு, அதனால மனுஸ்மிருதி கண்டிப்பா ஒரு நூல் இருந்திருக்கு. அவர் கோட் பண்ணக்கூடிய ஸ்லோகங்கள் இன்னைக்குள்ள மனுஸ்மிருதியில இருந்தா அது சரியான மனுஸ்மிருதி அப்படின்னு எடுத்துக்கணும். அப்புறம் பல்வேறு இடங்கள்ல பல்வேறு பிரதிகள் இருக்கும். அந்த பிரதிகள் எல்லாம் ஒப்பிட்டு நாம முடிவு பண்ணுவோம். மகாபாரதத்துக்கே கூட அப்படி ஒப்பிட்டு கிஷாரி மோகன் கங்குலி அப்படிங்கிறவர் பண்ணியிருக்கார். நெட்ல ஃப்ரீயா கூட படிக்கிறதுக்கு கிடைக்குது, ஆங்கிலத்துல இருக்குது. கீதா பிரஸ் கோரக்பூர் அவங்க பொதுவா இந்த மாதிரி பல்வேறு மேனுஸ்கிரிப்டை, பழைய ஓலைச்சுவடிகளை ஒத்து பார்த்து புத்தகங்கள் பதிப்பிப்பாங்க. நல்ல ஒரு பதிப்பகத்துக்காரங்க அந்த மாதிரி வேலைகளும் பண்ணுவாங்க. அதனால ரொம்ப மனுஸ்மிருதியில முரண்பாடு இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா மனுஸ்மிருதிங்கிற பேர்ல நிறைய கட்டுக்கதைகள் உலவுது. சூத்திரன் வேதத்தை கேட்டால் அவன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்தணும் அப்படின்னு மனுஸ்மிருதியில இருக்குன்னு இந்த ஓசி பிரியாணி வீரமணி சொல்லுவான். அதெல்லாம் ஃப்ராடு. அவனெல்லாம் அவனுக்கு சம்ஸ்கிருதமே தெரியாது, அப்புறம் எப்படி அவனை மனுஸ்மிருதியை படிக்க முடியும்? வெள்ளைக்காரனுக்கும் சம்ஸ்கிருதம் தெரியாது, அவனும் படிச்சிருக்க முடியாது. அதனால நிறைய புரளிகள் கிளப்பி விடுறாங்க. உண்மையான மனுஸ்மிருதி அப்படின்னு நம்பப்படுறத நான் ஓரளவுக்கு படிச்சிருக்கிறதுல எதுவும் பெரிய முரண்பாடுகள் பிரச்சனைகள் நமக்கு தெரியல. ஆனாலும் அது நான் தரவா படிச்சுட்டேன்னு சொல்ல முடியாது. அங்கங்க நான் கொஞ்சம் மேய்ஞ்சிருக்கிறேன். அதுல பெரிய குழப்பம் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. கொஞ்சம் மனுஸ்மிருதியை ஒட்டி திருக்குறள் இருக்குது அப்படிங்கறத நம்ம சொல்ல முடியும்.